Parasara astro online T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். ஆவணி மாதம் ராசி பலன். இந்த மாதத்துக்கு உண்டான ஆவணி மாதத்துக்கு உண்டான ராசி பலனை சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்கிற நண்பர்களே, அனைவரும் அதை கவனமுடன் கேளுங்க. உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான ஒரு பலன், ஒரு பொதுவான பலன், ஒரு பொதுவான பலனாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் எதை எது செய்யலாம், எதை எது செய்யக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஷார்ட்டான ஒரு பலனையும் சொல்லிடுறேன் நண்பர்களே. அதே மாதிரி ஆவணி மாதம் இந்த மாதம் வந்து பார்க்கும்போது சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். காலதேவனுக்கு ஐந்தாம் இடம். அதே மாதிரி உங்கள் ராசி சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த ராசி சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதே காலதேவனுக்கு ஐந்தாம் இடம். அப்போ சிம்ம ராசிக்கு உண்டான பலனை இந்த மாதத்தில் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதும் அதோட கேது பகவான் சேர்ந்திருப்பதும், அதாவது கேது சூரியன் சேர்க்கை பெற்று இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது. எதில் கொடுக்குதுன்னா ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு ராசிக்கு அதிபதி ராசியில் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பலங்க. என்னதான் கேது இருந்தாலும் ஒரு தடை, சிக்கல், பிரச்சனைகள். ஏன்னா சிக்கல் பிரச்சனை யார் ஒரு சிம்மராசி என்ற அரசாங்க வீடுங்க, அரசுங்க, அதிகாரம் செய்யக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க அதிகாரம் செய்யக்கூடியவங்க. அங்கே போய் அதிகாரம் செய்கிற இடத்துல ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா கேது. பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா கே கேது. இந்த கிரகம் போய் அந்த கிரகத்தோட சேர்ந்துருச்சுங்க. அப்போ இவங்க சேர்க்கை பெறும்போது இந்த காலகட்டம் இவங்களுக்கு ஒரு அதிகாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அப்போ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கல் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்களுக்கு இந்த தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டாம் இடத்துல வேற செவ்வாய் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கார். வாக்குஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது நல்லதான்னு பார்த்தா நல்லது இல்லைங்க. ஏன்னா சூரியன் எப்பொழுதும் ஒரு உஷ்ண கோளுங்க. சரி, சூரியனே ஒரு நெருப்பு வீடுங்க. சிம்மமே ஒரு நெருப்பு வீடு. அவங்க எப்பொழுதுமே ஒரு ஃபயராக தான் இருப்பாங்க, ஒரு அதிகாரமாக தான் பேசுவாங்க. அப்போ அதிகாரமாக பேசுறதுனால இப்போ வந்து என்னன்னா ஒரு பாதகாதிபதி வாக்குஸ்தானத்தில் அமர்வது இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக சிறப்பு இல்லைங்க. அப்போ சூரியன் ஆட்சி பெற்றிருந்தாலும் அதிகாரம் பண்ணக்கூடிய தோரணை உண்டு. ஆனால் ரெண்டாம் இடம் வாக்குங்கிற ஸ்தானத்தில் செவ்வாய் பாதகாதிபதி இருப்பதனால் நம்ம வாக்கு மூலியமாக, ஒரு பேச்சின் மூலியமாக நமக்கு ஏதாவது ஒரு பாதகத்தை கொடுத்துரும். யாருக்கு கொடுக்கணும்? அரசாங்கம், அரசாங்க அதிகாரிகள், அரசியல் அரசியல்வாதிகள், அதே மாதிரி ஏதாவது தொழில் செய்கிறவங்களாம் அவங்களாம் வந்து ஒரு பேச்சில் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை பிரயோகம் பண்ணும்போது மிக கவனமாக பயணிங்கன்னா நல்லது. இந்த ஆவணி மாதத்தில் தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனையும் மாட்டிக்கூடிய தன்மை, சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால சிக்கலிருந்து தப்பிப்பது எப்படி என்பது ஒரு கருத்தை இந்த ஆவணி மாதத்துக்கு உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். இதை கவனமுடன் கேளுங்க. ஏன்னா நான் சொல்வது இந்த கிரகத்தை வைத்து இந்த ஆவணி மாதத்துக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் சுபகிரகம் இருப்பது ஒரு நன்மையை கொடுக்குதுங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருக்குது. பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்காரு, ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்காரு. உச்சம் பெற்று இருக்கிறது நல்லது தாங்க. ஆனால் அஷ்டமத்தில் வந்து சனி பகவான் இருக்காரு. எதிலையும் நிறுத்தி நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு வெற்றியை தரும் சிம்மராசிக்காரங்களுக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரம.